இடி மின்னல் காதல் மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில்.
இன்னொரு பக்கம் யாரு? அவர் பேர் மோடி கிடையாது. ஆ, கெட்ட வார்த்தையெல்லாம் திட்டக்கூடாது. ஆ ஆ அதாவதுமா பத்து வருஷம் மோடி இந்தியாவை, திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவை ஆண்டிருக்காரு. பத்து வருஷம். இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்தாருமா. வந்து மசால் வடை, மோடி சுடுறது எல்லாமே வடை தான், அது வெறும் வடை தான், மசால் வடை கூட கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மதுரைக்கு வந்தாருமா. வந்து மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை கல்லு கட்ட போறோம் அப்படின்னு சொல்லி அடிக்கல் நாட்டிட்டு போனாருமா. நேற்று நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருச்சியில போய் பேசியிருக்கிறாரு. udhayanidhi திருப்பி கல்லை தூக்கிட்டாரு, கல்லை தூக்கிட்டாரு அப்படின்னு. கல்ல கல்லுங்க இதுதாம்மா அந்த கல்லு. இதுதான் திரு மோடி அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு அமித்ஷா அவர்களும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அடிக்கல் வச்சு நாட்டிட்டு போன கல்லு. நான் இந்த கல்லை திருப்பி கொடுக்க மாட்டேன், கண்டிப்பா கொடுக்க மாட்டேன். நானாவது இப்போ என்ன தெரியுமா சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி நேத்து, udhayanidhi மாத்தி பேசணும், திருப்பி கல்லை எடுத்துட்டாரு, ஸ்கிரிப்டை மாத்துங்க அப்படின்னாரு. அந்த போட்டோ காட்டுங்க. நானாவது நானாவது கல்லை காட்டினேன், புரியுதுங்களா? நானாவது எய்ம்ஸ் வச்ச கல்லை காட்டினேன். இங்க ஒருத்தர் பல்ல காட்டிட்டு உட்கார்ந்துருக்காரு பாருங்க, தெரியுதாம்மா? எதை காட்டுறாரு? நானாவது கல்லை காட்டினேன், இவர் எதை இவர் எதை காட்டுறாரு? எப்படி காட்டுறாரு பாருங்க. திரு நரேந்திர மோடி கிட்ட வெறும் பல்ல தான் காட்டிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு? udhayanidhi இது இது எப்ப எடுத்த போட்டோ தெரியுமாமா? ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி அதே மதுரை எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டு விழால எடுத்த பல்ல காட்டின போட்டோ, கல்லை வச்சுக்கிட்டு பல்ல காட்டின போட்டோ. இப்ப என்ன சொல்றாரு? udhayanidhi ஸ்கிரிப்ட் மாத்தி பேசணும், ஒரே ஸ்கிரிப்டா பேசுறாரு அப்படின்னு. நான் ஏங்க ஸ்கிரிப்டை மாத்தி பேசணும்? நான் ஏன் என் கொள்கையை மாத்தி பேசணும்? எங்களுக்கு இருக்கிற ஒரே கொள்கை இது ஒண்ணுதான். எங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும், எங்களுக்கு நீட் தேர்வு வேணாம், எங்களுக்கு மாநில சுயாட்சி வேணும்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, என் வாயை நோண்டாதீங்க. உங்களை மாதிரி நேரத்துக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி ஸ்கிரிப்டை மாத்தி பேசுற ஆள் நான் கிடையாது. நீங்க ஓபிஎஸ் பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, சசிகலாவை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, மோடியை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, ஜே தீபாவை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க, ஜே தீபாவோட டிரைவரை பார்த்தா ஒரு மாதிரி பேசுவீங்க. உங்களை மாதிரி மாத்தி மாத்தி பேசுறதுக்கு திமுக காரன் ஒன்றும் பச்சோந்தி கிடையாது. நான் நான் கலைஞருடைய பேரன். எனக்கு நான் என்னுடைய கொள்கையை தான் பேசுவேன். என்னுடைய மாநில சுய எங்களுடைய மாநில உரிமைகளை மீட்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை போராட்டங்களையும் நான் பண்ணுவேன். இப்போ ஐபிஎல் மேட்ச்லாம் நடந்துட்டு இருக்குல்ல, அதில் நிறைய டீம் இருக்கு, உங்களுக்கு தெரியும். இந்த டீம் எல்லாம் வந்து எல்லாருமே இந்தியாவுக்கு தான் ஆடுவாங்க, எல்லாருமே இந்தியா டீமுக்கு தான் ஆடுவாங்க. ஆனால் அந்த ஐபிஎல் மேட்சுக்கு வரும்போது மட்டும் எல்லாத்தையும் ஏ ஏலத்தில் எடுப்பாங்க. ஏலத்துலலாம் பார்த்துருப்பீங்க, பத்து லட்சம் இல்லை பதினஞ்சு லட்சம் இல்லை இருபது லட்சம் அப்படின்னு தான் எடுப்பாங்க. ஐபிஎல்லும் அதிமுகவும் ஒன்று. ஐபிஎல்ல பார்த்துட்டீங்கன்னா நிறைய அணிகள் இருக்கும். சென்னை அணி, குஜராத் அணி, டெல்லி அணி, மும்பை அணி, ராஜஸ்தான் அணி, இப்படி நிறைய அணிகள் இருக்குல்ல. அதே மாதிரி தான் அதிமுகவிலையும் ஓபிஎஸ் அணி, eps அணி, டிடிவி அணி, சசிகலா அணி, மோடி அணி, அமித்ஷா அணி, ஜே ஜே தீபா அணி, ஜே தீபாவோட டிரைவர் அணி, எல்லாம் காசுக்காக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்தாரு. நான் முதலமைச்சர் இருக்கும்போது அப்ப எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டுக்கு வந்தார். அப்ப நான் சிரிச்சு பேசிட்டு இருக்கும்போது அதை கொச்சைப்படுத்தி பேசுறார் Udhayanidhi ஸ்டாலின். ஒரு அமைச்சரா இருக்கிறாரு, என்ன பேசணும் தெரியாத பேசிட்டு இருக்காரு. சிரிக்கிறது தப்புங்களா? சிரிச்சா பல்லு தாங்க தெரியும், வேற என்ன தெரிய போகுது? தெரிஞ்சா சொல்லு, வேற ஏதாவது. சிரிச்சா என்னங்க தெரியும்? பல்லு தானே தெரியும். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, மக்களை கேக்குறேன். இவரு சிரிக்கிறார், என்ன தெரியுது சொல்லுங்க. பாருங்க, எல்லாம் பாத்துங்கப்பா, என்ன தெரியுது? பிரதமரோட சிரிச்சு பேசிட்டு இருக்கிற என்ன தெரியுது? பல்லு தெரியுதுல்ல? நீ பல்ல கட்டிட்டு இருக்கீல்ல, எங்களை ஏப்பா சொல்ற? காட்டுறது நீயே, யார்கிட்ட காட்டுற? பெரிய வீரவசனம் பேசுவாங்க வெளியில, அங்க தனியா பார்த்தா சரணகதி அடைவாங்க. அண்ணா திமுக அப்படி இல்ல, எதுக்கும் அஞ்ச மாட்டோம், ஞாபகம் வைத்துக்கொள், யாருக்கு நாங்கள் அடிமை அல்ல.
சொந்த காலிலே நிற்கின்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவே மக்களுக்கு சேவை செய்யத்தான் நாங்கள் இருக்கிறோம், மக்களுக்கு அடிமையாக இருப்பதுக்கு அல்ல. ஆகவே எங்களுடைய இயக்கம் பிரிஞ்சு வந்தாச்சு. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து விலகி வந்துட்டோம். அதை நீ கொச்சப்படுத்தி பேசி மக்களிடத்தில் ஆதரவு கேட்கலாம், அது பகல் கனவா தான் இருக்குது ஸ்டாலின் அவர்களே. இன்னொன்னு பேசுறார், போற பக்கமெல்லாம் எடப்பாடி பழனிசாமி உதவாக்கரைன்னு ஒரு முதலமைச்சர் பேசுகிற பேச்சா? ஏ, நான் கிராமத்திலிருந்து வந்தவன், நான் வாய் திறந்தா என்னென்னலாம் வரும்னு உனக்கு தெரியாது, நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாது. ஏதோ பழனிசாமி சிரிச்சிட்டு இருக்கான்னு நினைக்காதப்பா, கடந்த கால வரலாற்றை புரட்டி பார்த்து பேசி பழகு. நான் நாட்டிலேயே உதவாக்கர முதலமைச்சர்னா தமிழ்நாடு ஸ்டாலின் தான். உன்னால என்ன செஞ்ச முடியுது அந்த நாட்டுக்கு? மூன்றாண்டு காலம் நான் நாட்டை குட்டிச்சவராக்குனதுதான் மிச்சம். கள்ள கூட்டணி எங்கடாப்பா கண்டுபிடிச்ச? பழக்க தோசை விடாதுங்க அவளுக்கு, அதுதானே என்ன அந்த மைண்ட்ல இருக்கிறது அப்படியே வெளியில வந்துட்டுது. கள்ள கூட்டணிக்கு சொந்தக்காரரே திமுக காரர் தான். இங்க பாருங்க, முபாரக் கம்மியா தான் காட்டின, நான் காட்டுறேன் பாருங்க நிறைய. யாரு கள்ள கூட்டணி? அதோட எங்க பாருங்க எப்படின்னு. யாருங்க கள்ள கூட்டணி சொல்லுங்க, நீங்களே மக்களே சொல்லுங்க. திமுக தானே கள்ள கூட்டணி. பாருங்க எப்படி எவ்வளவு அழகா சிரிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் பேசிவிட்டு நம்ம மீது குற்றம் சுமத்துகின்ற தலைவர் ஸ்டாலின் அவர்களே, உங்கள் நடிப்பெல்லாம் எடுபடாது. எனக்கு முன்னாலே அண்ணன் சொன்ன போல திரு ஜிவேஜிகேசனையே தோக்கடிச்சிட்டார் இன்றைய முதலமைச்சர். நடிப்புல திறமையானவர். udhayanidhi சொல்றார், நாங்க நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குதுனார். இன்ன வரைக்கும் ரகசியத்தை கண்டுபிடிக்கவே முடியல. சொல்லப்பா, நாட்டு மக்கள் தயாரா இருக்கிறாங்க, என்ன ரகசியம் சொல்லு. சரி, அதுக்கு பிறகு எல்லா மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க. அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. பல லட்சம் கையெழுத்து வாங்கினதாக பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் செய்தி வெளியிட்டாங்க. சேலத்துல திமுக இளைஞர் மாநில மாநாடு நடத்துனது. அந்த மாநாட்டில் கையெழுத்து வாங்கின அந்த பேப்பர்லாம் கொண்டாந்து அடுக்கி வச்சிருந்தாங்க. திரு ஸ்டாலின் பேசுகின்ற பொழுது அந்த பேப்பர்ல பறக்க விட்டு அங்கு இருக்கின்ற அந்த கூட்டத்தில் அமர்ந்திருந்த காலில் மிதிப்பிட்டு குப்பைத்தொட்டிக்கு போனதுதான் மிச்சம். இதுதான் நீட் தேர்வு ரத்து நீட் தேர்வு ரத்து செய்கின்ற லட்சணம். திமுக திராவிட மாடல் ஆட்சியினுடைய நிலைப்பாடு இதுதான். யாரை ஏமாத்துறீங்க?
இடி மின்னல் காதல் மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் உங்களுடைய அபிமான திரையரங்குகளில்.